கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, ஒரு விடயத்தை நாங்க நல்லா விளங்கணும். பதவி என்று வாரது மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், அது ஒரு ருசி. இன்றைக்கு நாங்க ஸ்ரீலங்கால பல இடங்கள்ல பார்க்கிறோம், நிர்வாகத்துக்கு வாரத்துக்காக வேண்டி போட்டி போடுகிறார்கள். நிர்வாகத்தை தன்வசம் வைத்துக் கொள்வதற்காக வேண்டி வழக்கு போட்டவர்கள் அதிகமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிறார்கள். அதிகமான பள்ளிவாயல்கள் இருக்கிறது. தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி லைஃப் டைம் தலைவர், லைஃப் டைம் நிர்வாகம். கண்ணியமான சகோதரர்களே, மார்க்கம் இதற்கு ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்கவில்லை. ஏனென்றால் இது ஒரு ருசி, வந்தால் போகவிட மாட்டாது. அதனால் தான் மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், பதவி என்பது ஒரு நல்லவனையும் கெட்டவனாக மாற்றிவிடும். ஊர்ல நல்லவராக இருப்பார், நல்ல தொழுது கொண்டு, நல்ல குணத்தோடு நடந்து கொண்டு எல்லா விதமான கடைகளையும் நிறைவேற்றி கொண்டிருப்பாரு. நிர்வாகம் வந்துட்டா அவருடைய குணம் மாறிடும், அவருடைய தன்மை மாறிடும், அவருடைய கொடுக்கல் வாங்கல் மாறிடும், அவருடைய பிசினஸ் மாறிடும். கண்ணியமானவர்களே, நல்லவர்களையும் கெட்டவர்களாக ஆக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த பதவி. இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் அப்துல் மலிக் இப்னு மர்வானை பற்றி சொல்கின்றார்கள். அப்துல் மலிக் இப்னு மர்வான் மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர். மினல் ஃபுகஹா இஸ்ஸபஅ ஃபில் மதீனா, மதீனாவுல இருந்த ஏழு மார்க்க அறிஞர்களை பற்றி பேசும் பொழுது இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அப்துல் மலிக் இப்னு மர்வானை பற்றியும் கொண்டு வருகின்றார்கள். மிகப்பெரிய மார்க்க அறிஞர், மிகப்பெரிய ஒரு ஆள். பதவி ஆசை வந்தது. தான் ஜனாதிபதியாக மாற வேண்டும், தான் ஒரு தலைவனாக மாற வேண்டும் என்ற அந்த ஆசை. கண்ணியமானவர்கள் இவரை பற்றி எழுதுகின்றார்கள், வகான ஆலிமன், ஒரு ஆலிமாக இருந்தார். வகான ஃபகீஹன், மார்க்க கலையை படித்து சட்ட கலையில தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். வகான ஆபிதன், மிகப்பெரிய வணக்கசாலியாக இருப்பார். காலையிலிருந்து இரவுல புழுக்கா நின்று வணங்குவார். வசல்லா அன்பில் குர்ஆன், குர்ஆன் எடுத்து அதிகமாக ஓதிக்கொண்டே இருப்பார். முலாசிமம் பில் மஸ்ஜித், பள்ளியோடு தொடர்புடையவராகவே இருப்பார். அந்த பதவி ஆசை வந்துட்டு, பதவி மோகம் வந்துட்டு என்ன தெரியுமா செஞ்சாரு?
பதவிக்கு வந்துட்டாரு. உடனடியாக பள்ளி வாயிலுக்கு வந்து குர்ஆனை எடுத்து மோகர்ந்து விட்டு சொன்னார். ஃபகப்பலஹு, குர்ஆனை எடுத்து மோர்ந்துட்டு சொன்னாராம், ஹாதா ஃபிராக்கு பைனி வபைனக், இது எனக்கும் உனக்கும் உள்ள கடைசி தொடர்பு இதுதான் என்று சொல்லி முத்தமிட்டு குர்ஆனை வைத்து விட்டு ஆட்சிக்கு போனவர்தான் மிக மோசமான முறையில் ஆட்சி செய்தவர்களுடைய பட்டியலிலும் மார்க்க அறிஞர்கள் இவருடைய பெயரையும் கொண்டு வருகின்றார்கள். கண்ணியமானவர்களே, பதவி என்பது நல்லவர்களையும் கெட்டவர்களாக மாற்றக்கூடிய ஒன்று. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அஸ்-சகஃபி வகான முஅல்லிமன் லிஸ்ஸிபியான், மார்க்கத்தை பள்ளி வாயல்ல மக்தப்ல ஒரு டீச்சராக இருந்திருக்கிறார். முஅல்லிமன் லிஸ்ஸிபியான்டா, இப்ப என்னோட ஹஜரத்மார் பள்ளியில மக்தப்ல பாடம் நடத்துறாங்களே, இதே போல பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒரு மார்க்க அறிஞராக இருந்தார், நல்லவராக இருந்தார், பள்ளியோட தொடர்பானவராக இருந்தார், மார்க்க சட்டை கலை வல்லுநராக இருந்தார். பதவி ஆசை வந்துச்சு, ஆட்சி மோகம் வந்துச்சு, பதவி ஆட்சியை ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டாரு. பிறகு எந்த அளவுக்கு மாறினார்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையால தஹ்னீக் செய்யப்பட்ட அந்த அப்துல்லா, அந்த ஒரு சஹாபிய இவருடைய கையின் மூலமாகவே இவர் கொன்றார். இன்னும் சில மோசமான வரலுகளை உருவாக்கிய பட்டியல்களில் மார்க்க அறிஞர்கள் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய பெயரையும் பதிவு செய்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நல்லவர்களையும் கெட்டவர்களாக மாற்றும். ஒரு நாளும் இந்த பதவிக்கு நல்லா விளங்கிக்கோங்க, நல்லவர்.